அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று இருபத்தி ஆறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சோபகிருது வருடம் பங்குனி மாதம் பதிமூன்றாம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. இன்றைய கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை, குளிகை பனிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை, யமகண்டம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை. இன்று அவிட்டம் மற்றும் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு பதினெட்டு மீன லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் என்ன ராசிக்காரங்க என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு சொல்லப்படுதுங்க. நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை, காதல் விவகாரம், குடும்பத்தில் பிரச்சனை, சண்டை வந்துக்கிட்டே இருக்குது, நிம்மதியே இல்லை, வீட்டில் எதிர்மறையான விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா இந்த வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நல்லதொரு தீர்வு சொல்லப்படுகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் ஜனவசியம், மாயமந்திரம் இது போன்ற விஷயங்களும் இங்கு செய்து தரப்படுகிறது. அனுபவ ரீதியாக நிறைய பேர் இங்கு நல்ல நிறைய பலன் பெற்றிருக்காங்க என்றே சொல்லலாம். உங்களுடைய பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். இன்று அபாரமான வளர்ச்சி காணக்கூடிய நாளாக இருக்க போகிறது. உங்களுடைய முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். முக்கியமான முடிவுகள் எடுக்க இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். பணியை பொறுத்தவரை பணிகள் சுமூகமானதாக நடக்கும். பணிகளை திறம்பட செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களது அன்பை துணையிடத்தில் வெளிப்படுத்துவதற்கு உகந்த நாள். இன்று புதிய உறவை ஏற்படுத்திக் கொள்ள உகந்த நாள். நிதி நிலைமையை பொறுத்தவரை சலுகைகள் மற்றும் ஊக்கத்தொகையாக இன்று பண வரவு காணப்படலாம். சேமிப்பு அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்காது. பதட்டம் நிறைந்து காணப்படும் நாளாக அமைகிறது. இன்று நல்ல பலன்களை காண ஆன்மீகத்தில் ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை பணி நிமித்தமான பயணங்கள் காணப்படுகிறது. செயல்திறனுக்கு மேல் அதிகாரிகளின் அங்கீகாரம் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் கடுமையாக நடந்து கொள்வதால் உறவில் மகிழ்ச்சி குறையலாம். உறவில் மகிழ்ச்சியை தக்க வைக்க நகைச்சுவை உணர்வோடு பழக வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சேமிப்பதற்கான வாய்ப்பு குறைந்து காணப்படுகிறது. இன்று பயணத்திற்கு என பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் குறைந்து காணப்படுகிறது. ஆரோக்கியமாக இருக்க அமைதியாக வைத்துக் கொள்வது நல்லது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு தேவையற்ற மன வருத்தங்கள் காணப்படலாம். இத்தகைய உணர்வை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பிரார்த்தனை மற்றும் தியானங்கள் மூலமாக ஆறுதல் பெறலாம். பணியை பொறுத்தவரை பணிகளில் சிறு சிறு தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. பணிகளில் தவறுகள் நேராமல் கவனத்தோடு பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது மனக்குழப்பமான உணர்வுகளை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். மனதை தூய்மையாக வைத்திருப்பதன் மூலமாக மகிழ்ச்சியை பராமரிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சிக்கு சாதகமான நாளாக அமையாது. இன்று பண இழப்பு காணப்படுகிறது. இது உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறப்பான ஆரோக்கியத்தை பராமரிக்க இயலாது. கால்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்க போகிறது. உங்களது திறமையா திறமையும் புத்திசாலித்தனத்தையும் பயன்படுத்தி வெற்றி காண்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. பணிகளை குறித்த நேரத்திற்கு முன்பே முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று இனிமையான வார்த்தைகளால் துணையை இன்புற செய்வீர்கள். வெளியிடங்களுக்கு சென்று வருவதன் மூலமாக ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை தொலைதூரத்தில் இருந்து பணம் வர வாய்ப்புள்ளது. இது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். சேமிப்பை இன்று அதிகரிக்க முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அனுசரணையான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சுறுசுறுப்புடன் உங்களுக்கு இருக்காது. பதட்டமும் தனிமையும் இன்று காணப்படலாம். தான தர்மம் மற்றும் தொண்டுகளில் ஈடுபடுவதன் மூலமாக ஆறுதல் பெறலாம். வெளிப்படையாக பேசுவது நல்லது. பணியை பொறுத்தவரை பணிகளில் ஆர்வம் குறைந்து காணப்படலாம். பணியிட சூழல் உங்களுக்கு சலிப்பை தருவதாக இருக்கலாம். இன்று ஆர்வம் அதிகரிக்க புதிய யுக்திகளை கையாளுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை ஆர்வமின்மையும் பாதுகாப்பின்மை உணர்வும் காணப்படலாம். துணையிடத்தில் அத்தகைய உணர்வுகளை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை சாதகமான நிதிநிலை இருக்காது. இன்று பண நஷ்டம் காரணமாக சிறு ஏமாற்றம் காணப்படலாம். எனவே பணத்தின் மீது அதிக கவனம் செலுத்துங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று செரிமானம் சம்பந்தப்பட்ட சிறு சிறு பிரச்சனைகள் காணப்படலாம். சத்தான உணவு வகைகளை எடுத்துக்கொள்ளுங்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது செயல்களில் சில தாமதங்கள் காணப்படலாம். உங்களது அணுகுமுறையில் பொறுமை மிகவும் அவசியம். கடவுள் வழிபாடு மற்றும் பிரார்த்தனையில் ஈடுபடுவதன் மூலமாக ஆறுதல் பெறலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை கையாளுவதை கடினமாக உணர்வீர்கள். பணியிடத்தில் சக பணியாளர்களுடன் தவறான புரிந்துணர்வு காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உறவில் மகிழ்ச்சி நிலவ பொறுமை மிகவும் அவசியம். உணர்ச்சி வசப்படுவதன் மூலமாக உறவு பாதிக்கப்படலாம். எனவே அதனை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக செலவுகள் செய்ய நேரிடலாம். சேமிக்கக்கூடிய வாய்ப்பு குறைவு.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஒவ்வாமை பாதிப்புகள் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். தியானம் மேற்கொள்வது ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தவறுகள் செய்ய வாய்ப்புள்ளதால் பொறுமையோடு இருக்க வேண்டும். நன்மை தீமை இரண்டும் கலந்து காணப்படுகிறது. ஆன்மீகத்தில் ஈடுபடுவதன் மூலமாக ஆறுதல் பெறலாம். பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் காணப்படலாம். பணி சூழல் உங்களுக்கு சாதகமானதாக இருக்காது. சக பணியாளர்களுடன் தொடர்பு கொள்வதில் சிக்கல் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று நல்லுறவிற்கு அனுசரித்து போதல் மிகவும் அவசியம். துணையிடத்தில் அத்தகைய அணுகுமுறையை மேற்கொள்வது உறவில் அன்பை வளர்க்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை ஆன்மீக நோக்க பயணங்களுக்காக பணத்தை செலவு செய்வீர்கள். இதில் ஈடுபடுவதன் மூலமாக ஆறுதல் கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண் எரிச்சல் காணப்படலாம். பல்வலிக்கு வாய்ப்பு காணப்படுகிறது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் லட்சியத்தை நிறைவேற்றிக் கொள்ள உகந்த நாளாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்று தற்போதைய சூழ்நிலை உங்களுக்கு தன்னம்பிக்கையை அதிகரித்து காணப்படும். கடினமான பணிகளை கூட எளிதாக செய்து முடிப்பீர்கள். இன்று பணியை பொறுத்தவரை பணியில் நீங்கள் வெற்றி பெற வாய்ப்புள்ளது. பணிகளை விழிப்புடனும் ஒழுங்குமுறையுடனும் மேற்கொள்வீர்கள். பதவி உயர்வுக்கும் வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவை ஏற்படுத்த முயல வேண்டும். இதனால் இருவருக்கும் இடையே நல்லுறவு வளரும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். புதிய முதலீடுகளுக்கு இன்றைய நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இது உங்களுக்கு திருப்திகரமானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சுறுசுறுப்புடன் காணப்படுவீர்கள். எந்த விதமான ஆரோக்கிய குறைபாடும் காணப்படாது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமையப் போகிறது. உங்களிடம் இன்று தன்னம்பிக்கை நிறைந்து காணப்படும். நீங்கள் சிறந்த ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை உங்களது செயல்திறன் காரணமாக மேல் அதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். உங்களிடம் நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று இனிமையான வார்த்தைகள் துணையை மகிழ்விக்கலாம். இதனால் இருவருக்கும் இடையே நல்லுறவை பராமரிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு திருப்திகரமானதாக இருக்கும். நீங்கள் கணிசமான தொகையை சம்பாதிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேக ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்க போகிறது. உங்களிடம் இன்று காணப்படக்கூடிய நம்பிக்கை நல்ல ஆரோக்கியத்தை அனுபவிக்க உதவும். மகரம் ராசி நண்பர்களே, மகிழ்ச்சிகரமான நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமையாது. விருப்பமானவற்றை அடைய நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டும். தாமதங்களை இன்று சந்திப்பீர்கள். நல்ல விளைவுகளை பெறுவதற்கு பயனுள்ள முறையை பயன்படுத்துங்கள். பணியை பொறுத்தவரை இன்றைய நாள் பணியிடத்தில் கடினமான சூழல் காணப்படுகிறது. உங்களது இலக்கை அடைவதில் தாமதங்கள் காணப்படலாம். பணிகளை கையாளுவதில் பொறுமை மிகவும் அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அகந்தை போக்கை க கட்டுப்படுத்த வேண்டும். இன்று சகஜமாக நடந்து கொள்ள வேண்டும். நட்பு முறையோடு நடந்தால் நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை செலவுகள் அதிகமாக காணப்படுகிறது. தேவையற்ற செலவினங்கள் காணப்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால்களில் வலி காணப்படலாம். இதனால் தூக்கமின்மை பாதிப்பு காணப்படலாம்.
கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு விருப்பமான பலன்கள் கிடைக்காது. எதிர்பார்ப்புகளில் ஏமாற்றங்களும் குழப்பங்களும் காணப்படலாம். இத்தகைய சூழ்நிலையை தவிர்க்க பிரார்த்தனை மேற்கொள்வது மிகவும் நல்லது. குழந்தைகளுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு காணப்படாது. பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமாக காணப்படும். நீங்கள் ஆற்றலுடன் பணியாற்ற திட்டமிடல் அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் விஷயங்களை லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். துணையுடன் நகைச்சுவை உணர்வோடு பழக வேண்டும். இதனால் இருவருக்கும் இடையே மகிழ்ச்சியை பராமரிக்க முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு குறைந்து காணப்படுகிறது. செலவுகள் அதிகமாக காணப்படும் காரணத்தால் இன்று பணத்தை கையாள்வதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் திருப்திகரமானதாக இருக்காது. காய்ச்சல், தலைவலி போன்ற பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை காணப்படும். புதிய தொடர்புகளை ஏற்படுத்தி கொண்டு இந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் திறமை மதிக்கப்படும். நீங்கள் செய்யக்கூடிய பணியை விரும்பி செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையிடத்தில் வெளிப்படையாக பேசுவீர்கள். நன்கு புரிந்து கொள்ள முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பாக பராமரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. பங்கு வர்த்தகத்தில் ஈடுபட முயற்சிக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக மிகுந்த ஆற்றலோடு காணப்படுவீர்கள். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.